சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி ஞானசேகரன் என்பவரை கைது செய்தனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட எஃப் ஐ ஆர் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியது. பாலியல் வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்களின் தகவல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவை மீறி எஃப் ஐ ஆர் வெளியானது. இதில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெயர், ஊர், மொபைல் எண் போன்றவை இடம்பெற்றுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசியல் கட்சிகள் கடும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. கல்வி நிலையங்களில் கூட பாதுகாப்பு இல்லாத நிலை நீடிப்பதாக அரசு மீது விமர்சனங்கள் எழுந்துள்ளது. மேலும் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக தவெக தலைவர் விஜய் தமிழக ஆளுநர் ரவியை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக தவெக தலைமை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து மனு அளித்தோம். எங்கள் மனுவில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளோம். மேலும் தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை. இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரணத் தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் என மனுவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எங்கள் கோரிக்கைகளை கேட்ட ஆளுநர் அவர்கள் அவற்றை பரிசீலிப்பதாக கூறினார் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சி தொடங்கி பல மாதங்கள் ஆகியும் விஜய் இதுவரை செய்தியாளர்களை சந்திக்கவில்லை என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகைக்கு திடீரென சென்ற விஜய் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், மாநிலத்தின் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது தொடர்பான கோரிக்கை மனுவை அளித்தார். அப்போது விஜயிடம் பேட்டி எடுப்பதற்காக ஆளுநர் மாளிகை முன்பு ஏராளமான செய்தியாளர்கள் திரண்டனர். ஆனால் ஆளுநரிடம் மனு கொடுத்துவிட்டு வெளியே வந்த விஜய் செய்தியாளர்களை பார்த்து கையசைத்து விட்டு பேட்டி அளிக்காமல் காரில் ஏறி சென்று விட்டார். இதனால் விஜய் பேட்டி அளிப்பார் என காத்திருந்த செய்தியாளர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். தவெக தலைவர் விஜய் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்காமல் தவிர்த்து வருவதும் அரசியல் விமர்சகர்களின் கண்டனத்தை பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக, பாமக என அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்து பேசி வருகின்றனர். ஆனால் கட்சி ஆரம்பித்து பல மாதங்கள் ஆகியும் விஜய் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. இது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகல்ல என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்தியாளர்களை சந்தித்து அவர்களின் கேள்விக்கு பதில் சொல்வது ஒரு அரசியல் கட்சி தலைவரின் கடமை மட்டுமின்றி பொறுப்புமாகும். ஆனால் விஜய் தனது பொறுப்பை தட்டி கழிக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று உறுதியாக செல்லும் விஜய் செய்தியாளர்களை கண்டு பயப்படுவது ஏன்? இனிமேலும் நேரடியாக அரசியல் களத்தில் இறங்காமல் ஒதுங்கிச் சென்றால் எப்படி மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் ஆளுநர் பதவி தேவையில்லை, அரசியல் சாசனத்திற்கு எதிராக இருக்கும் அந்த பதவியை நீக்க வேண்டும் என தெரிவித்த தவெக தலைவர் விஜய் இன்று திடீரென ஆளுநர் ரவியை சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுத்தது ஏன் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் அப்போ ஆளுநர் பதவி தேவையில்லை, இப்போ ஆளுநர் பதவி தேவையா எனவும், ஆளுநர் பதவி இருந்தால் மட்டுமே ஆளும் அரசாங்கத்தை சரியான முறையில் வழிநடத்த முடியும் எனவும் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இதனிடையே விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு மழை வெள்ள பாதிப்பு, அரசியல் தலைவர்கள் நினைவு மற்றும் பிறந்த நாள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் பணியூர் வீட்டில் இருந்து மட்டுமே அரசியல் செய்வதாக விமர்சனத்திற்குள்ளான நிலையில் இன்று முதன்முறையாக ஆளுநர் ரவியை நேரடியாக சந்தித்தும் விஜய் கோரிக்கை மனு கொடுத்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.